எல்லாருக்கும் வணக்கம். ஒரு ஜென்ரல் அனௌன்ஸ்மெண்ட். நீங்கள் ஆங்கில மொழி சரளமாக பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா spoken English course நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். அந்த spoken English கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணி ஆங்கில மொழியை கற்றுக்கொள்ளலாம், சரளமாக பேசலாம். எங்களுடைய வகுப்பு மிகவும் எளிமையாக இருக்கும். மிகவும் குறைந்த கட்டணத்தில் நாங்கள் ஆங்கில பயிற்சியை கொடுக்க இருக்கிறோம். தமிழ் டு இங்கிலீஷ் வழியாகவும் இங்கிலீஷ் டு இங்கிலீஷ் இந்த ரெண்டு வழியாக நாங்கள் என்ன பண்ண போகிறோம், spoken English course teach பண்ண போகிறோம். வயது வரம்பில்லை, விருப்பம் உள்ளவர்கள் யார் வேண்டுமானாலும் படிக்கலாம். விருப்பம் உள்ளவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொள்ளலாம். மேலும் விவரங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நன்றி, வணக்கம்.